அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம். சந்திரசேகர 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 பாயிமாம் சந்திரசேகர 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 ரக்ஷமாம். Bhakthi Arul தொலைத்தொடரின் மூலம் மகாபெரிவாளின் மகிமை என்ற காணொலியை கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த தொடரிலே இந்த நிகழ்வை உங்களுக்கு தருவதற்காக பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. Periyava பல விஷயங்களிலே நமக்கு வாழ்க்கை நெறிமுறையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அது அவருக்கு சூக்ஷமமாகவும் சில போது வெளிப்படையாகவும் நிகழ்வுகளை நமக்கு நடத்தி காட்டியிருக்கிறார். அது வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, பெரியவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். மகம் நம்முடைய மகாபெரிவா அப்படியே அவரை ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படிங்கிற இதில் நமக்கு பலவிதமான காரியங்களை நுட்பமாக நெறிப்படுத்தி காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நெறிப்படுத்தலை நான் படித்து சுவைத்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறீர்கள். பெரியவா ஒரு முறை ஒரு மகளிர் கல்லூரி நடத்தக்கூடிய ஒரு பெரியவர் பெரியவர்கிட்ட விஞ்ஞாபனம் பண்ணிட்டார். அவசியம் உங்களுடைய பாதம் எங்களுடைய கல்லூரியிலே படணும், அதுக்கு நான் கொடுத்து வைத்திருக்கணும்னு கொஞ்சம் ஒரு தடவைக்கு நாலு வாட்டி வந்து வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்கிறார். பெரியவாரும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போட்டுனே வந்தார். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணினார், சரி நான் வரேன் அப்படின்ட்டார். வரேன்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப குஷியாக எடுத்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கிளம்பு கிளம்பும் போது ஒன்றே ஒன்று சொல்கிறார், நான் எங்கெல்லாம் உன்னுடைய காலேஜில் வரணும்னு ஆசைப்படுறியோ அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் முன்னாடி போகணும், நான் பின்னாடி வருவேன், இதை மட்டும் ஏற்பாடு பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த காலேஜ் நிர்வாகி பெரியவர் வரக்கான நாளை குறித்து பூர்ண கும்ப மரியாதையுடன் பெரியவரை வரவேற்றார்கள். காஞ்சி முனியும் கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டார். போன உடனே முதல் கேள்வி கேட்டது, கோமாதா வந்திருக்காளா அப்படின்னு கேட்டா. வந்திருக்கா சுவாமி, அது இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறா. சரி, நீ எங்கெல்லாம் அவள் போகிறாலோ நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ முதல்ல ஆஃபீஸ் ரூமுக்கு எல்லாம் கீழ்த்தளத்துலேயே ஆஃபீஸ் தள ஆஃபீஸ் ரூம் போனேன், அப்படி லேபு கிளாஸ் ரூமு அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் கண்ணுக்குட்டியோட அந்த மாடை ஓட்டின்னு போயிட்டு திருப்பி அவர் போயிட்டார். பெரியவரும் பின்னாடியே அந்த சுவாமி அந்த கோமாதாவோடய சேர்ந்து போயிட்டு திரும்பி வந்துட்டார். வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக அவனுக்கு, ஆ சந்தோஷம் எல்லாம் முடிஞ்சது. திருப்பி மடத்துக்கு வந்தாச்சு. ஸ்ரீமடத்தில் வந்த உடனே ஸ்ரீகாரியம் ஒரு கேள்வி கேட்டார். எல்லாம் ரைட்டு, நீங்கள் எதுக்கு கோமாதா பின்னாடி போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் நுட்பமாக தான் சொல்லுவேன், எங்களுக்கு தெரியும், அதனுடைய இதை சொல்லுங்கோ அப்படின்னு. பெரியவா சொல்கிறா, அங்கே ஸ்ரீகளுடைய கல்லூரி, அப்போது அந்த ஸ்ரீகளுடைய நிர்பந்தம் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல எல்லாம் போயிருக்கிற இடத்துல எல்லாம் நான் போகிறது அப்படிங்கிறது சம்பிரதாய பிரகாரம் சரியாக வருமா அப்படின்னா வராது. அதை நிவர்த்தி செய்யணும்னா எந்த தோஷமும் போகிறதுக்கூடிய ஒரே வழி, கோமாதா எங்கே போனாலும் அங்கே தோஷமே கிடையாது, அங்கே பாப காரியங்கள் கிடையாது, எல்லாமே புண்ணியமாக தான் இருக்கும். அந்த இடம் சுத்தமாயிடும், அங்கே வந்து புண்ணியாவதனம் தேவையில்லை. அந்த காரியத்தினாலே நான் வந்து இந்த ஏற்பாடை சொல்லியிருந்தேன் அப்படின்னு கோட் பண்ணாராம். அதனால் என்ன புரிந்து கொள்வதுன்னா, எல்லாருக்கும் நியமம் ஒன்றுதான், நம்ம அந்த நியமப்படி நடக்க வேண்டும். அந்த நியமத்தில் இருக்கக்கூடிய அந்த சில இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு என்ன பிரதி உபகாரமாக பிரதி பலனாக இருக்க முடியுமோ அந்த மாற்றையும் செய்து நியமத்திலேருந்து தாண்டாமல் அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்டிவ் இன்ஸ்ட்ரக்டிவான விஷயத்தை கொடுக்குறார். இதை புரிந்து கொண்டோம்னாலே நமக்கு எந்த விதமான தவறான எண்ணங்களும் தவறான செய்கைகளும் அது பண்ணிட்டு அதுக்கான நமக்கு பிரதிபலனாக இதனாக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதங்களோ இல்லாமல் அதை தீர்மானமாக புரிந்து கொண்டு செய்யக்கூடிய அனாலிட்டிக்கல் மெத்தடை மைண்டில் வந்துடும். அப்படி வந்துடுத்துனாலே அவ பெரியவாளுடைய கருணையில் அவருடைய அடிப்பொடியாக இருப்பார்கள் என்பதிலே சையம் சற்றும் ஐயமில்லை. அதனால் இதை மனசில் வச்சுப்போம். மற்றும் ஒரு பரிவிலே மீண்டும் காணும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.